குருவே சரணம் சரணம்.
மணிகண்டன் திருநள்ளாறிலிருந்து கேட்டிருக்காரு, உண்மையில் சைவம் அசைவம் என்றால் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதாவது ஐயா, பொதுவாக நம்ம சைவம் அப்படின்னா தாவரங்களை சாப்பிடக்கூடிய இது வெஜிடே வெஜிடேரியன் வெஜ்ஜு சம்மந்தப்பட்டது சாப்பிட்றதுக்கு சைவம்னு சொல்லுவோம். மாமிச உணவுகள் இருக்கு இல்லையா, விலங்குகள், கோழி, பறவைகள், இந்த மாதிரி மாமிச உணவுகளை சாப்பிட்றத அசைவம்னு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனாலும் உண்மையாலும் அப்படி இல்லை. தமிழர்களோட ஆன்மீகம் சைவம் அசைவங்கள்லாம் இப்போ வந்தது. தமிழர்களோட ஆன்மீகம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா, சைவம் அப்படின்னா உண்ணா நிலை அப்படின்னு பொருள், அசைவம் அப்படின்னா உண்ணும் நிலை அப்படின்னு பொருள். சார் உண்ணா நிலை அப்படின்னா என்ன சார்? ஆன்மீகத்தில் நம்ம உள்ளே போகும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக உணவுகளை குறைச்சிக்குவாங்க. குறைச்சிக்கிட்டு வாய் வழியாக போகக்கூடிய உணவுகள்லேருந்து எனர்ஜி இல்லாமல் பிரபஞ்ச சக்தி எடுத்துக்கிட்டு வாழ ஆரம்பிப்பாங்க. எவன் ஒருத்தன் உண்ணா நிலையில் இருந்துட்டு பிரபஞ்ச சக்தி எடுத்து அதன் மூலியமாக உயிர் வாழ ஆரம்பிக்கிறவனோ அவன் தான் அந்த ஆன்மீகத்தின் உச்சத்தை அடைய முடியும். அந்த மாதிரி உண்ணா நிலையை மேற்கொள்கிறவங்கள தான் சைவம் அப்படின்னு சொன்னாங்க நம்ம தமிழ் பாரம்பரியத்தில், ஆன்மீகத்தில். அசைவம் அப்படிங்கிறது உண்ணக்கூடியது. நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம்னா அது வந்து உண்ணக்கூடிய, அது வந்து தாவரம், விலங்கு அப்படின்லாம் இல்லை. பொதுவாகவே அசைவம்னா உண் உண்ணு உண்ணுகிறவர்கள், வாய் வழியாக வெந்ததை உண்ணுகிறவர்கள் அப்படின்னு அர்த்தம். வெந்ததையோ வேவாதையோ ஒன்றை சாப்பிட்றான், வாய் வழியாக ஏதோ ஒன்று சாப்பிட்றான், எதையும் சாப்பிடாம இருந்தால் அதை சைவம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. விஞ்ஞான ரீதியாக பார்ப்போம். விஞ்ஞான ரீதியாக பார்த்தோம்னா இப்போ பால் வந்து நம்ம பால் சாப்பிட்றோம் இல்லையா, மனிதனுக்கு வந்து ரொம்ப முக்கியமானது பால். பிறந்த குழந்தைய முதல்ல சாப்பிட்றது பால் தான். அது ஜீரணம் பண்ணுற மாதிரி தான் கல்லீரல் இருக்குது. பாலை தவிர வேறு எதையும் ஜீரணம் பண்ணாது. ஸோ அந்த பாலவே நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா தாய்ப்பால் இல்லைன்னா பசுமாட்டு பாலை தான் நம்ம தரோம். பாலை அசைவங்கிறான். பால் வந்து மனிதனுக்கு உகந்த ஒரு கார்போஹைட்ரேட்டு, புரோட்டீன், கொழுப்பு மூணு தேவையான மூணு அதில் இருக்குது. பாலை அசைவம்னு சொல்கிறான் விஞ்ஞானி. மீனை சைவம்னு சொல்கிறான். மனிதனுக்கு தேவையான அனைத்து ஊட்டங்களும் நிறைந்தது மீன் அப்படிங்கிறான். இப்போ இது முரண்படுது. மீன்கிறது ஒரு ஒரு விலங்குகளோட சேர்ந்தது தானே, நம்ம கறியோட சேர்ந்தது தான் அது. அதை நம்ம அசைவம்னு சொல்கிறோம், பாலை வந்து சைவன்றோம். ஆனால் விஞ்ஞான ரீதியாக பாலை வந்து அசைவங்கிறான், மீனை சைவங்கிறான். இந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஷன். ஸோ விஞ்ஞானங்கிறது வளர்ந்துக்கிட்டே இருக்கிறது, முழுமை பெறாத ஒரு விஷயம். இன்றைக்கி சரிங்கிறது நாளைக்கு தப்புமா, நாளைக்கு சரிங்கிறது நாளான்னைக்கு தப்புமா. இதுதான் விஞ்ஞானம். நம் தமிழ் பாரம்பரியம் வந்து அனை மு முழுமை அடைந்த ஒரு பாரம்பரியம், அது அழிஞ்சு போச்சு. நம்ம பாரம்பரியத்தில் ஆன்மீகத்தில் சைவம் அப்படின்னா உண்ணா நிலையை சைவம்னு சொல்லுவோம், உண்ணும் நிலையை அசைவம்னு சொல்லுவோம். இதுதான் நம்ம தமிழ் பாரம்பரிய ஆன்மீகம். நன்றிங்க ஐயா.
என்ன புண்ணியம் செய்தேனோ?